குடியாத்தம் அடுத்த குருராஜ நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சீரடி ஸ்ரீ சத்ய சாய்பாபா கோவிலில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பாக்கம் குருராஜா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சீரடி ஸ்ரீ சத்ய சாய்பாபா கோவிலில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் சுமார் ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு கூட்டு பிரார்த்தனை மற்றும் எழுதுகோள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவருக்கு சிறப்பு மலர் வகைகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் சுமார் ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு எழுதுகோள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சாய்பாபா அறக்கட்டளை செயலாளர் படக்கடை பாலாஜி, தலைவர் கருணாமூர்த்தி, பொருளாளர் நாகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து எழுதுகோளை வழங்கினர். மதிய உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாய்பாபா அவரை வழிபட்டனர்.